நாங்கள் ஹெலிகாப்டர்ல பறந்து இங்க வந்துடல. சென்னையிலிருந்து போயஸ் தோட்டத்திலிருந்து காரிலே புறப்பட்டு மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு வர வந்து அங்கிருந்து தனி விமானத்தை பிடித்து அதற்கு பிறகு மதுரை விமான நிலையத்தில் வந்து இறங்கி அங்கிருந்து கூட்டம் நடைபெறக்கூடிய இடம் குறைந்தபட்சம் ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர். ஆக அங்கே போவதற்கு கூட காரை பயன்படுத்தாமல், தரைவழியை பயன்படுத்தாமல் வான்வழியாக மீண்டும் அங்கிருந்து ஒரு ஹெலிகாப்டரை பிடித்து அதற்கு பிறகு அவர் கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறார்.
அந்த ஹெலிபேட்ல போய் இறங்கும் போது இந்த பொதுக்கூட்டத்துக்கு பின்னாடி ஒரு கிரவுண்ட்ல அங்க ஒரு ஹெலிபேடை போட்டு வச்சிருப்பாங்க. 25 ரூபா, 25 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா செலவுல. எப்படின்னா முதலமைச்சர்னா ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர்னா முதலமைச்சர். மன்னிக்கணும், ஜெயலலிதானா ஹெலிகாப்ட்டர், ஹெலிகாப்ட்டர்னா ஜெயலலிதா. ஆக இங்க இறங்குற போது அங்க சுத்தி நிக்கிறாங்க, அந்த ஹெலிபேடை சுத்தி நிக்கிற அமைச்சர்கள், ஆளுங்கட்சி அமைச்சர்கள், ஆளுங்கட்சி எம்பி, எம்எல்ஏக்கு, ஆளுங்கட்சி வேட்பாளர்கள் நிக்கிறாங்க. அவங்க எல்லாம் வணக்கம் வைக்கணும். ஹெலிகாப்டர் கிளம்புனோடனே வணக்கம் வச்சிருவாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே படுத்துருவாங்க. அது மேல பறக்கும் போது மேல கீழே வந்துட்டு மேல பறக்குதா, மேல பார்த்து வணக்கம். நாங்க பறக்கிறப்ப பாத்தீங்கன்னா வயர்லெஸ் எடுத்து வச்சு போலீஸ் அம்மா கிளம்பியாச்சு, மேல பறக்குறாங்க, ஓவர். அந்த ஊரை தாண்டிட்டாங்க, ஓவர். இந்த ஊரை தாண்டிட்டாங்க, ஓவர்.
இதுதான் மிகப்பெரிய சாதனை.